நான் வந்து இது போன்ற ஒரு திரைப்படத்தை எடுக்கும்போது என்னோட லைஃபே வந்து ஏறக்குறைய க்ளோஸ் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு ஃப்ரீடங்கிறது வந்து இந்தியாவில் ரொம்ப கஷ்டம் இந்தியாவில் திரைப்படங்களை உண்மையை சம்பவத்தை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இங்கே நீங்கள் என்ன வேணாலும் போய் சொல்லலாம் என்ன வேணாலும் ஆபாசமாக எடுக்கலாம் எவ்வளோ வந்து கற்பனைகள் சொல்லலாம் மூட நம்பிக்கைகள் சொல்லலாம் ஆனால் உண்மையை சொல்லி படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் உண்மை எல்லாருக்கும் வலிக்கும் எதிர்கட்சிக்கும் வலிக்கும் ஆளுங்கட்சிக்கும் வலிக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் வலிக்கும் மீடியாவுக்கும் வலிக்கும் அந்த உண்மை வந்து தங்கள் சம்மந்தப்படும் போது அந்த உண்மை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை அப்போது அதிலருந்து நான் ரொம்ப ஸ்டாப் பண்ணிட்டேன் வேண்ட உண்மை கதைகளை எடுத்து நம்ம வாழ்க்கையை இனிமேல் வந்து நம்ம க சிரமப்படுத்திக்குவாங்க ஆனால் இதில் பார்க்கும்போது அடுத்து ஒரு உண்மை கதையை பார்க்கும்போது அதை தொடர்பாக இது இந்த சம்பவங்கள் அமைஞ்சிருக்கும் பார்க்கும்போது மிக இமோஷனலாக இது அந்த சென்சாரில் மாட்டாமல் எந்த அளவுக்கு வந்து நமக்கு சட்டம் அனுமதிச்சிருக்கோ அந்த அளவுக்கு அந்த உண்மையை சொல்லி அதை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க உண்மையாக வந்து சசிகுமாருக்கும் சத்ய சிவாவுக்கும் என்னுடைய நண்பர் பாண்டியனுக்கும் அதில் சிரோன் நடித்த லி லஜோ படத்தில் காமெடி இருக்கோ இல்லையோ மணிகண்டன் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு காமெடி ஷோ நடத்திட்டு போனார் ஆ சாரி ஆண்டனி ஆண்டனி ஆண்டி மன்னிச்சுக்கணும் ஆண்டனி வந்து ஒரு ஷோ காமெடி ஷோன்னு எழுதிப்போனார் அவர் சொல்லும்போது காமெடியாக இருந்தது ஆனால் அதுக்கு பின்னால் இருக்க உண்மை எவ்வளோ வந்து அவங்க ரத்த ரத்தம் சிந்தியிருக்காங்கன்னு தெரியுது ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டாங்க சிவா உன்னை பற்றி ரொம்ப அன் நாசுக்காக சொன்னார் கிழ்கிறது தெரியாமல் கிள்வார் அடிக்கிறது தெரியாமல் அடிப்பார் அளவுக்கு ஏன்னா இயக்குநர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவோட சாபம் என்னென்னா இது இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்ட் ஆகலை எல்லா வேலையும் நம்மளே பண்ணணும் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் வேலையிலேருந்து காஸ்டியூம் ஒர்க்குலேருந்து மேக்கப்லேருந்து ஆர்ட் டைரக்டர்லேருந்து அவங்க அசம்பிள் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு சாப்பாடு வந்ததா லேட் சே சரியான நேரத்துக்கு வந்ததா யார் வரல யார் வந்தாங்க வந்தவங்க வந்து கோச்சுப்பா வந்தவங்களுக்கு ஷார்ட் எடுக்கணுமா வராதவங்க வந்து ஷா கோ கோச்சு போ போயிடுவாங்களா இல்லை வந்தவொன்னே யாருக்கு ஷார்ட் எடுக்குது இது மாதிரி பல்வேறு டார்ச்சர்களில் வந்து டைரக்டர்கள் இருக்கிறதால நான் பெரும்பாலும் வந்து அந்த ரஃப்பாக ஒரு முகப்பொடி நான் போட்டுப்பேன் அப்போ தான் நம்ம பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க இல்லைன்னா நம்மளை ஷார்ட் எடுக்க மாட்டாங்க அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு ஒரு அட்ரெஸ் பண்ணிட்டே இருப்பாங்க தமிழ் சினிமாவில் டேரக்டருங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை வர்றவங்கலாம் அட்வைஸ் பண்ணுவான் சார் இந்த ஷார்ட் இப்படிதான் நல்லா இருக்கும் அப்படிதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான் அப்புறம் போன பிறகு அந்த ஹீரோ பக்கத்துல போய் நின்றுட்டு அங்கே எங்கேயா ஒன்று சொல்லுவோம் நம்ம பிளான் பண்ணி ஒரு நாலு நாள் ஃபைட் எடுக்குது ஒரு ரெண்டு நாள் நினைக்கும் போது ஹீரோ பக்கத்துல போய் நிற்ப சார் டேரக்டர் சுத்துறாரு சார் டேரக்டர் அப்படின்ட்டு முன்னே உன்னே வந்து ஹீரோ நம்ம பாத்துல வருவார் சொல்ல முடியும் என்னப்பா நீ பிரமாண்டமாக எடுப்பேன்னு சொல்லி வந்தால் என் ப்ரொடியூசர் தான் சொன்னாரா நமக்கு தெரியும் இந்த படத்தில் எவ்வளோ இந்த ஃபுட்டேஜ் எவ்வளோ போகுது இதுக்கு எவ்வளோ நேரம் இருந்தால் எவ்வளோ காலேஜ் டைம் இருந்தால் போதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா எதுவும் நம்ம சுத்திரோம் அப்படிங்கிறவங்க நினைப்பாங்க அது மாதிரி பல்வேறு விதமான இந்த கூட எல்லாருக்கும் ஒரு ஒரு கூட ரெண்டு பேர் வருவாங்க அவங்க வந்து படத்துக்கு எந்த விதத்துல உதவியாக இருக்க மாட்டாங்க எல்லாம் உபத்திரமா இருப்பாங்க அது ஹீரோ கூட ரெண்டு பேர் வருவாங்க ஹீரோயின் கூட ரெண்டு பேர் வருவாங்க நாசம் மாதிரி நம்மள அங்கே போய் நின்றுட்டு சார் அவங்களுக்கு ரெண்டு ஷார்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க சார் அவர் ரொம்ப நல்லா சார் நேற்று நைட்டு அவரும் ஒரு டபுள் ஆக்ட் ஹீரோ வச்சு படம் படையெடுத்தால் நம்ம சேர்த்தோம் அது பெரிய ஹையூரோகா இருந்தாலும் சரி சின்ன யூ ரோகோந்தாலும் சரி சேர்த்தும் அது மாதிரி டபுள் ஹீரோயின் போட்டு படம் எடுத்தாலும் படம் முடிகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பாதி முடிஞ்சு ஆயிஸ் முடிஞ்சு போயிடும் அவங்க காஸ்ட்யூம் நல்லா இருந்துச்சு நம்ம போய் கடையில் எடுக்க போகிறது கிடையாது காஸ்டமர் ஏதோ எடுத்துகிட்டு வரோம் அந்த கலர் கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கும் முன்னே இங்கே காசுமர் சொல்லணும் பார்த்தீங்களா அவங்களுக்கு முன்னே அவங்க கோச்சிட்டு உக்காந்துருப்பாங்க ஏன் கோச்சிட்டாங்கன்னு தெரியாது கோச்சுட்டாங்களாம் இல்லையான்னு தெரியாது அப்போ அவங்கள போய் சரி பண்ணி கூப்பிட்டு வரணும் இதெல்லாம் வந்து டைரக்டருக்கு ஒரு டார்ச்சரான இது இருக்கும் அப்போ இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பெரும்பாலும் டைரக்டருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரஃப்பாக இருக்கா மாதிரி அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் வல்கராக பேசுகிறதோ இல்லை சத்தமாக பேசுகிறதோ அப்படி வந்துடுச்சுன்னா பக்கத்தில் வர கற்றுவோம் அவர் கத்துவாம்பா அவங்ககிட்ட விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் ஃப்ரீடமாக விடுவாங்க அது மாதிரியான ஒரு போர்வையாக தான் சிவாவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா சிவா பார்க்கும்போது ரொம்ப ஸ்மூத்தான ஒரு நண்பராக தான் இருக்கார் அந்த வகையில் இந்த படம் உண்மையாகவே ஒரு சிறந்த படம் அது பத்திரிகையாளருக்கும் இணைய நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னென்னா இப்போ எல்லாமே முன்னாடி மாதிரி படம் பார்த்து அது பிக்கப் ஆகுது அந்த இதெல்லாம் இல்லவே இல்லை நீ படம் பார்த்தோமா அந்த வெள்ளி சனி ஞாயிறோட படம் முடிஞ்சிடும் அதனால் நீங்கள் அதை பற்றியான நல்ல விஷயங்களை எழுதுறதுக்கு நூறு விஷயங்கள் இந்த படம் இப்போ நம்ம ட்ரெயிலர் பார்க்கும்போது சாங்ஸ் பார்க்கும்போதும் இந்த படத்தை பற்றி எழுதுறதுக்கு நல்ல விஷயங்கள் நூறு விஷயங்கள் இருக்குது அதனால் நீங்கள் இதை பற்றி நல்ல விஷயங்களை எழுதி மைனஸ் ஏதாவது இருந்தால் மூணு நாள் கழிச்சு எழுதுங்க எப்படி அதுக்குள்ளே பெட்டி வந்து திரும்பி வந்துடும் நீங்கள் வந்து எங்களுக்கும் படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் எதிர்பார்க்குறதே இப்போ வந்து வெள்ளி சனி ஞாயிறு தான் அதுக்கப்புறம் வந்து தேட்டர்காரங்கள்தான் படம் ஓடுறது தவிர ப்ரொடியூசருக்கு ஒன்றும் ஓட போகிறது இல்லை அதில் ஓடி பழம் வந்து வர யாரும் ஷேர் கொடுக்க இல்லை எங்களுக்கு அந்த மூணு நாள் ஓடினா சரியாக போடுங்க மாதிரி தான் இன்றைய நிலமை இருக்குது அதனால் நீங்கள் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள் முதல் நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு சொன்னேன் அப்புறம் ஒரு ஃபோர் ஃபோன் பண்ணி சொன்னார் ஒரு ப்ரொட்யூசர் என்னப்பா நீ இருபத்தி நாலு மணி நேரம் கட்சி போட்டு சொன்னேன் சொன்னதை சொன்னால் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு சொல்லியிருக்கலாம் இல்லை அதுக்குள்ளே நம்ம முதல்ல தேர்த்திடலாம்ப்பா அப்படின்னு அதனால் உங்களுக்கு ரெக்வஸ்ட் என்னன்னா ஒரு திங்கட்கிழமை உங்களுக்கு ஒரு ரிவ்யூ போடுங்க அதுக்கப்புறம் நல்லது இது கெட்டது பார்த்து அவங்க ஜனங்கள் பார்க்க வரட்டும் இந்த படத்தில் பாண்டியனுக்கு எப்படி ஒரு நல்ல நேரம்னா டூரிஸ்ட் ஹோம் வந்த பிறகு இந்த படம் வருது அது வந்து பாண்டியனுக்கு வந்து ஒரு ஒரு மிக நே அதுதான் நல்ல நேரம்னு சொல்கிறது அந்த படத்தோட வெற்றி நிச்சயமாக வந்து இதுக்கு ஒரு ஒரு புள்ளிங் இருக்கும் ஆடியன்ஸுக்கு வந்து வருது அது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றி படத்துக்கு பின்னாடி சசியோட படம் ஒன்று ஓடிச்சு அடுத்த படம் சசியோட படம் வரோம் போல் இல்லாமல் எது மாதிரி படம் ஓடிச்சோ அதனோட அடுத்த பாகம் மாதிரியே இந்த படம் இருக்குது டூரிஸ்ட் ஹோமோட படத்தோட தொடர்ச்சி மாதிரியே இந்த படம் இருக்கிறதால நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய புள்ளிங் இருக்கும் அதனால் இந்த படத்தோட வெற்றி எனக்கு தெரிஞ்ச வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுது பாண்டியனோட மனசுக்கு அவர் பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நன்றியை கடைசியாக தான் சொல்லணும் ஆனால் வரும்போதே நன்றி நம்ம சசி சாரும் வந்து தயாரிப்பாளர்களுக்கு மிக இணக்கமான மிக உண்மையான ஒரு நெருங்கிய நண்பராக இருக்கார் ஏன்னா என் நான் என்னுடைய உதவியாளர் ஒருத்தருக்கு ஒரு கதையை கேட்டால் அந்த கதை நல்லா இருந்தது உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சசி இது மாதிரி ஒரு கதை இருக்குது கேளுங்க என்ன நான் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு சொல்லியிருக்கேன் அதில் வந்து அடுத்த வாரமே கூப்பிட்டு அவராக கூப்பிட்டு கதையை கேட்ட மூணு பேரில் சசியும் கொடுத்தார் ஏன்னா நடிகர்கள் வந்து நம்ம சொன்ன உடனே கேட்கணும் இல்லை அந்த கதையை கேட்டு சார் நல்லா இருக்குன்னு நான் பண்ணுறேன் இது சின்ன சின்ன கரெக்ஷன் சார் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார் அந்த வகையில் ஒரு உண்மையான ஒரு மனிதராக தயாரிப்பாளருக்கு உதவக்கூடிய மனிதராக அப்புறம் பட்ஜெட் போடும்போது ஒரு விஷயம் அப்போ அந்த தயாரிப்பாளருக்கு சொன்னார் எப்படி அடுத்த படம் எப்படி பண்ணீங்க ராஜான்னு கேட்கும்போது சொன்னார் இல்லை சார் சசியன் அவனை வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணுறோம் அது உண்மையாகவே சசி போல் எல்லா நடிகர்களும் பண்ணோம் அது என்ன பண்ணாங்கன்னா இன்றைக்கி பாருங்கள் இன்றைக்கி வந்து திரைப்படங்கள் வந்து முன்னாடி வந்து ஒரு படம் ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகிடுச்சுன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் ஃபஸ்ட் காப்பி வரைக்கும் தான் தயாரிப்பாளர் கஷ்டம் எப்படியாவது ஃபஸ்ட் காப்பி ரெடி பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட் காப்பி பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை அந்த படத்தை ஃபஸ்ட் காப்பி பண்ண பிறகு அதை ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டம் முன்னாடி தயாரிப்பாளர் டிசைட் பண்ணாங்க எங்களுடைய படத்தோட ரிலீஸ் எப்போது அப்படின்னு அப்புறம் ஹீரோஸ் கொஞ்சம் காலங்களில் ரிலீஸ் பண்ணாங்க அவங்க டிசைட் பண்ணாங்க சார் என் படம் இப்படி வந்தால் நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் தீபாவளிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் இல்லை சம்மர் வெக்கேஷன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாம டிசைட் பண்ணாங்க ஆனால் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளரோ இயக்குனரோ இல்லை ஹீரோவோ யாரும் அவங்க டிசைட் பண்ணுறது இல்லை இது படத்தை முதல்ல ஓடிடி வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க நான் இந்த இந்த பட்ஜெட்டு இந்த வருஷம் பட்ஜெட் பிடிச்சிடுச்சுங்க ஒரு பெரிய படம் அது படம் முடிஞ்சிடுச்சு இந்த படம் இப்போ ரிலீஸ் பண்ணணும் நான் ஓடிடி சொல்லிட்டாங்க இல்லை சார் எங்கள் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சு நீங்கள் அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ணிங்க முடிஞ்ச படத்தை இப்போ வச்சுருக்காங்க அப்போது இந்த நிலைமை எப்படி வருதுன்னா அவங்களோட கைக்கு மீறி இந்த செலவு இருக்குது நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு வரும்போது தயாரிப்பாளர்களால் அந்த இது வந்து ரிலீஸ் பண்ண முடியல அப்போ வந்து ஓடிடியோ சேட்டிலைட்டோ இல்லை டிஜிட்டல் ரைட்ஸோ இந்த வியாபாரிங்க அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது அவங்க டிசைட் பண்ணுறாங்க அது போல் இல்லாமல் சசி மாதிரியே எல்லா இயக்குனரும் எல்லா நடிகர்களும் அந்த ஷேர் பண்ணி அவங்களோட தமிழ் திரைப்படங்களுக்கு நீங்கள் த படம் பண்ணுங்கள் தமிழ் திரையரங்குகளுக்கு நீங்கள் படம் பண்ணுங்கள் ஏன்னா திரையரங்குகள் தான் சினிமாவோட தாய் திரையரங்கு திரை படம் ரிலீஸ் பண்ணால் தான் அது சினிமா மாதிரி தெரியும் என்ன பெரிய நீங்கள் சீரிஸ் பண்ணாலும் டைரெக்டாக ஓடில ரிலீஸ் பண்ணும் ஓடிடியில் பண்ணும்போது அது ஒரு பெரிய வேல்யூ வராது ஆனால் திரையரங்குகளை படம் பார்க்கும்போது அந்த டைரக்டருக்கும் ஒரு பெரிய வேல்யூ கிடைக்கும் ஹீரோக்கும் ஒரு பெரிய மாஸ்க் கிடைக்கும் இப்போ ஜெய்பியும் படம்லாம் வந்து ஒருவேளை திரையரங்கு ரிலீஸ் பண்ணிருந்தா அதனோட ரீ ரீச் சார்பட்டா பரம்பரையெல்லாம் திரையரங்கு ரிலீஸ் பண்ணியிருந்தா அதனுடைய வேல்யூ வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் அதனால முதல்ல வந்து என்னோட வேண்டுகோள் என்னன்னா இது போன்ற பெரிய பட்ஜெட்ல பண்றவங்க நீங்கள் உங்களோட சம்பளத்தை எல்லாம் ஓடிடியும் சேட்டைட்டமும் அது மாதிரி லாபத்தில் வச்சுக்கிட்டு தமிழ் திரையரங்கு திரை திரையரங்குல தமிழ்நாட்டில் இருக்கிற திரையரங்குகள்ல அதில் என்ன சேலபிள் இருக்கும் அந்த சேலபிளுக்கு ஒரு படம் பண்ணீங்கன்னா ரிலீஸ் டேட்டு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்போ உங்கள் பின்னாடி ஓடிடியும் சேட்டலைட் வருவாங்க ஆனால் இன்றைக்கி எவ்வளோ பெரிய இயக்குனர் இயக்குனராக இருந்தாலும் எந்த பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்கெல்லாம் ஓடிடி என்றைக்கு டிசைட் பண்ண சொல்கிறாங்களோ அன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு துர்பாகியமான நிலமை இருக்குது அது மாதிரி இல்லாமல் சசிமாரியே எல்லாருமே வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணாங்கன்னா இனிமேல் வந்து தமிழ் படங்களுக்கு வந்து வேல்யூ இருக்கும் ஒரு மரியாதை இருக்கும் நம்ம படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணலாம் இன்றைக்கி இந்த படம் பார்க்கும்போது நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சமூகம் ஒரு மனித குலத்தில் ஒரு சமூகம் எப்படி தன்னுடைய சுதந்திரத்துக்காக எப்படி போராடுது அது சுதந்திரம் சொந்த நாட்டில் எப்படி மறுக்கப்படுது நட்பாக வந்த நாட்டில் எப்படி மறுக்கப்படுது இப்போ நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஜனவரி மாதம் வந்து யாழ்ப்பாணம் போயிருந்தேன் போகும்போது அங்கே எல்லாமே இருக்கிற ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து எல்லா இடத்துக்கும் சுற்றி போ அங்கே ட்ராவல் பண்ணோம் போகும்போது இந்த முள்ளிவாய்க்காலில் போய் நாங்கள் வந்து ஒரு ஒரு த்ரீ டூ ஹவர்ஸ் அங்கே அப்படியே நின்றுட்டே இருந்தேன் என்னை கூட்டு வந்த நண்பருக்கு ஏன் நான் அங்கே நிற்கிறேன்னு தெரியல ஆனால் நான் அங்கே கண்ணை மூடி பார்க்கும்போது அந்த மரண ஓலமும் என் கூடவே வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அப்படியே டிராவல் பண்ணுற மாதிரி அந்த முள்ளிவாய்க்கால் அந்த கடற்கரையிலையும் அந்த கால்வாய்க்குலேயும் அந்த பனங்கால்களையும் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேரோட மரண ஓலம் அப்படி கேட்டுகிட்டே இருக்குது கண்ணை மூடுன்னா அந்த கண்ணில் நினைவில் வரா மாதிரியே இருக்கும் அப்போது ஒரு மனித குலத்தில் ஒரு மிகப்பெரிய கொடூரம் நடந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு நான் போகும்போது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போனால் ரெண்டாயிரத்தி ப நடந்த விஷயம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மரண அமைதி அப்படியே அங்கே இருக்குது ஆனால் அந்த மரணம் ஓடும் கேட்டுகிட்டே இருக்குது அதுக்கான நியாயம் இன்னை வரைக்கும் வந்து எந்த புத்தகத்துலையும் கிடைக்கல அங்கேருந்து வந்த அங்கேயும் வாழ முடியல அங்கேருந்து வந்த தொப்புள் கொடி ஒருவனு வாயில வாயில் சொல்லிக்கிறோம் பேப்பரில் எழுதுகிறோம் மேடையில் பேசுகிறோம் ஆனால் அங்கேருந்து வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான இங்கே நிலைமை இருக்குது இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது என்ன மாதிரியான சூழ்நிலை அவங்கள மாட்டிக்கிறாங்க அப்படின்போது நான் வந்து இது போன்ற ஒரு திரைப்படத்தை எடுக்கும்போது என்னோடய லைஃபே வந்து ஏறக்குறைய ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு